இன்று சசிகலா தென் தமிழகத்தில் தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம். இதனால் அதிமுக நிலை என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அதிமுக நிலையில் எடப்பாடி தலைமையில் சொல்ல முடியாத தோல்வி, மாபெரும் தோல்வி. எடப்பாடி பத்து தோல்வி தொடர்ச்சியாக கொடுத்தவர். பல பேர் எடப்பாடி எதிர்ப்பாளர்கள் எப்படிலாம் பேசுவாங்கன்னு தெரியும். இந்த சூழலில் இப்போ சசிகலா இன்றிலிருந்து தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காங்க. சசிகலா பற்றி தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் ஜெயலலிதாவுக்கு தோழியாக அதிமுகவில் முப்பது வருடம் அவர்கள் கரம்தான் இருந்தது. மிக மிக வலுவாக இருந்தது சசிகலா தான். சசிகலா அவங்க சொ சொந்தக்காரங்க சொல்கிறவங்களுக்கு தான் சீட்டு, மந்திரி பதவின்ற மாதிரி இருந்தது. பல பேர் எவ்வளோ சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சசிகலா இப்போ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டாலும் அவர்கள் இப்போ தென் தமிழகத்தில் வராங்க. அவருக்கு ஒரு பெரிய லாபம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் விரோத கட்சியாக தான் அதிமுக இருக்குது. எப்போ சசிகலா, தினகரன், ஓபி பன்னீர்செல்வம் எல்லாரையுமே எடப்பாடி கவுண்டர் நீக்கினாரோ, தென் தமிழகத்தில் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லின்னு வரேன், பெரிய அளவில் எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை. இப்போ இந்த தேர்தலில் தெரிஞ்சுது, பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடம் தள்ளப்பட்டது, டெபாசிட் இழந்தது. டீப் சவுத், கன்னியாகுமரி, நெல்லை போன்ற மாவட்டங்களில் நாடார்கள் அதிகம் இருக்க மாவட்டங்களில் சுத்தமாக அதிமுக இல்லை. பட் திருச்சி கீழே பெரிய அளவில் பிரச்சனை. காரணம் முக்குலத்தோர் வாக்குகள். ஏன்னா திருச்சியில் மட்டும் முக்கு முத்தரையர்லாம் இவருக்கு ஆதரவாக இருக்காங்க. வடக்க வன்னியர் கட்சி. இந்த பத்தரை சதவீத விஷயம் எல்லாம் எடப்பாடிக்கு முக்குலத்தோர் ஆதரவு கடும் எதிர்ப்பு வந்தாலும், ஆதரவு போய் எதிர்ப்பானாலும், இப்போ சசிகலா சுற்றுப்பயணம் என்பது எடப்பாடிக்கு தான் சிக்கல். ஏனென்றால் ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்குகளை இழந்த சூழலில் சசிகலா கட்சியை விட்டு நீக்கப்பட்ட நிலையில் இது அதிமுகவிற்கு பெரிய சிக்கல். இது எடப்பாடிக்கு வரும் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி. ஆனால் அதுவரை கட்சி அவர் கையில் இருக்குமா என்பது தான் சந்தேகம். ஏனென்றால் தென் மாவட்டங்கள் ஒரு பக்கம் சசிகலா இந்த மாதிரி விஷயங்கள் செல்ல, மேற்கு மாவட்டத்திலேயே வேலுமணிலாம் அவரை போய் பார்த்தவர், சசிகலா எல்லாரையும் சேர்த்து கூட்டணி வைக்கணும்னு. கவுண்டர் கட்சியாக அவர் இருந்தாலும் இப்போ அண்ணாமலை தலைமையில் வலுவாக இளைஞர்கள், கவுண்டர் இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலை பக்கம் செல்ல அங்கேயும் காலி ஆகிட்டு இருக்கு. இங்கே வடக்க தமிழ் வன்னியர் கட்சியாக இருக்குது. பட் அவருக்கும் பாமகவுக்கும் பெரிய சண்டை ஓடுற சூழலில் இவருக்கு வன்னியர் தவிர மற்றவர்கள் வாக்களிக்கவில்லை. போராத குறைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இவர் வாக்கு என்னாச்சுன்னே தெரியல. இதுதான் எடப்பாடி தலைமையில் அதிமுக நிலைமை. சசிகலா சுற்றுப்பயணம் இன்னும் அதிமுகவை பலவீனப்படுத்தும். நன்றி, வணக்கம்.